ஹாய் நண்பா, welcome to Guessing Tamilan 2.0. நீங்கள் லைவில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, சரி லைவில் வரலான்ட்டு உங்களை மீட் பண்ணுறதுக்கு லைவில் வந்திருக்கேன் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெஸ்ஸிங் தமிழன் ஃபஸ்ட்டு சேனலில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா D1, D6, D8 கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம லைவில் பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 29/7/25க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் வந்து நம்ம கெஸ்ஸிங் தமிழன் ஃபஸ்ட்டு சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல வின்னிங்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அதுக்கு தான் சொல்கிறதுக்காக இந்த ஒரு லைவ் போட்டிருந்தேன். லைவுக்கு வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து ட்ரிக்ஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா இந்த D1, D6, D8ங்கிற ஒரு இது கேட்டிருந்தேன் நம்ம கம்யூனிட்டி டேப்பில் போடலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் ஓட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கான இதை வந்து இன்றைக்கி லைவில் கொடுக்கலாம், இதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம ரெகுலராக வந்து வீடியோவை அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன் நண்பா. பார்க்குறவங்க ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டீங்கன்னா அந்த லைவ் வந்து இன்னும் சில பேருக்கு காட்டும். ஃபஸ்ட்டு நம்ம D1 பார்த்துடலாம். ஹாய் நண்பா, விஜய்குமார் ஹாய். D1க்கானது பார்த்துடலாம். D1க்கானது பார்த்தீங்கன்னா ABC அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா 4 அல்லது 9. Hi hi. Next வந்து பார்த்தீங்கன்னா 7 2. மூணாவது பார்த்தீங்கன்னா 6 7. இதுக்கான ஏபிஏசிபிசி நம்பர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 42, 47, 97, 96. நெக்ஸ்ட் இதுக்கான ஆல் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 7. இது வந்து D1க்கான ஆல் நம்பரு. நெக்ஸ்ட்டு D6க்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டீங்கன்னா இந்த கெஸ்ஸிங்ஸ் வந்து இன்னும் சில பேருக்கு காட்டும் நண்பா. அதனால் லைக் பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 5, பி போர்டில் 4, சி போர்டில் 1. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 5க்கு 0 7 6 அப்படிங்கிற மாதிரி D6க்கான கெஸ்ஸிங் நண்பா. இதுக்கான ஏபிஎஸ்சிபிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 7 57 51 04 71ங்கிறது ஏபிஎஸ்சிபிசியில் வருது. இதுக்கான ஆல் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 6. நெக்ஸ்ட்டு D8க்கான ஏபிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 9, பி போர்டில் 2 4, சி போர்டில் 0 8. இதுக்கான ஏபிஎஸ்சிபிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 64 68 92 90. இதுக்கான ஏபிஎஸ்சிபிசி நம்பர். நெக்ஸ்ட்டு ஆல் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 9. இது வந்து ஆல் நம்பரில் இருக்குது.
லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டீங்கன்னா அது இன்னும் சில பேருக்கு காட்டும் நண்பா. நம்ம இதில் Guessing Tamilan 2.0 சேனலில் வந்து ஃபுல்லாக ட்ரிக்ஸ் வீடியோ தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். கெஸ்ஸிங் தமிழன் ஃபஸ்ட்டு சேனலில் தான் கேரளா லாட்ரி கெஸ்ஸிங்ஸ் வீடியோ டெய்லியுமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ வந்து நீங்கள் அந்த கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் தமிழை விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் கொடுக்குற டெய்லி கெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வழியாக வந்துடும். ட்ரிக்ஸ் வீடியோஸ் வந்து இதில் நான் வாரத்தில் ஒரு வீடியோ வரைக்கும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன் நண்பா. ஒர்க்கு காரணமாக ஒரு வாரம் டிலே ஆயிடுச்சு. ஸோ அதுக்கான ட்ரிக்ஸ் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். எடுத்தேன்னா கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து நீங்கள் கொடுங்க. அதுக்காக தான் இந்த லைவில் இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன். எதுவும் கேள்வி கேட்குற மாதிரி இருந்தால் கமெண்ட் மூலிமா கேள்வி கேளுங்க, அதுக்கான நான் ஆன்சர் பண்ணுறேன். இந்த D1 D6 D8ங்கிற கெஸ்ஸிங் வந்து நம்ம வீடியோஸில் கொடுக்கலாமா என்னங்கிறத கீழே கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. ஏன்னா உங்களுடைய விருப்பம் போல தான் நம்ம வந்து கெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுக்க முடியும். இல்லை எப்பயும் போல் கேரளாவோட லாட்ரி ட்ரிக்ஸு மட்டும் கொடுக்கலான்னா அதையும் சொல்லுங்கள், கமெண்ட் மூலியம் சொல்லுங்கள். கம்யூனிட்டி டேப்பில் வந்து ஒரு போல் ஆப்ஷன் ஒன்று வச்சுருந்தேன். டிஆர் கெஸ்டிங் இந்த D1 D6 D8க்கான கெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுக்கலாமா அப்படிங்கிறக்காக கேட்டு வச்சுருந்தேன். அதில் சில பேர் வந்து ஓட் பண்ணியிருந்தீங்க கொடுக்கலான்ட்டு. அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு லைவ் மூலிமா வந்திருக்கேன். ஓகே, இது கொடுக்கலாம் அப்படின்னா நான் வீடியோஸ் மூலிமா அப்லோட் பண்ணி விட்றேன். வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் மூலிமா கேளுங்க நண்பா, நான் ஆன்சர் பண்ணுறேன் லைவ்லேயே. அதே போல் இந்த D1 D6 D8க்கான ட்ரிக்ஸ் வீடியோஸ் வேணும்னாலும் கீழே கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க, அதே நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். Thanks நண்பா. லைக் பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் இனி உங்களுக்கு போல் சில பேருக்கு இந்த லைவ் வந்து காட்டும். கேஎல் கெஸ்ஸிங், அதான் நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் தமிழன் அப்படிங்கிற சேனல் ஃபஸ்ட்டு சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்பேன். அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கனாலே சேனலுக்குள்ளே போகலாம். அதில் வந்து டெய்லியுமே வந்து கேரளா லாட்டரி கெஸ்ஸிங்ஸ் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். நல்ல வின்னிங்ஸ் வந்துட்டு இருக்குது நண்பா. பாருங்கள், மறக்காமல் அதையும் விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்க்குறது இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற கெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வழியாக வரும். நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே வரும் நண்பா. ஃபஸ்ட் சேனல் நம்மளுடைய தான், கெஸ்ஸிங் தமிழன்னு சர்ச் பண்ணாலே வரும்.
ஓகே நண்பா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் லைவ் பார்த்தவங்களுக்கு thanks to all. நன்றி, வணக்கம்.